ஹாய், ஒரு வழியாக எப்படியோ ஜிமெயிலை ரெக்கவர் பண்ணியாச்சு. இப்போ தான் கொஞ்சம் மூஞ்சி கொஞ்சம் பிரைட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா தூக்கமே இல்லை 2 நாளாக அப்படியே ஓடிக்கிட்டு தெரிஞ்சவங்க அப்படி எப்படின்னு அப்படியே ஒரே டென்ஷன். ஆனால் திடீர்னு நானே ஒரு சைக்கோ, ஏதாவது வந்து வீடியோ போட்டுகிட்டே இருப்பேன். திடீர்னு அப்லோட் பண்ண முடியல, ஃபோனே வந்து ஃபுல்லாமே ஃப்ளாஷ் ஆயிடுச்சு. அப்படிங்கிறப்போ பைத்தியம் முடிக்க என்னாச்சுன்னு ஒன்றும் தெரியாமல் நான் அப்படியே தெரிஞ்சவன்ட்ட கேட்டு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணாங்க. திரும்ப எல்லாத்துக்கும் thanks தான். So thank you all. இப்போ நல்லா சப்போர்ட் பண்ணீங்க. என்னென்னா சின்ன பிள்ளைகிட்ட ஃபோனை கொடுக்காதீங்க. ஒரு விஷயம் என்னென்னா ஜிமெயில் எங்கே வந்து அது ஒரு லைஃப். ஏன்னா அதில் தான் நம்ம காசு பார்க்க போகிறோம். ஏன் நம்ம அதில் காசு பார்க்கமோ இல்லையோ அது வந்து ரெண்டாவது பட்சம். நமக்கு தேவையான ஜிமெயில் பாஸ்வேர்டு, பாஸ்க்கு கீஸுக்கெல்லாம் அதெல்லாம் மண்டை காய சொல்லிட்டு அப்படிலாம் இல்லை. நிறைய பேர்த்து கேட்டு பார்த்தேன். ஜிமெயிலு அதுக்கு உண்டான பாஸ்வேர்டு மட்டும் நீங்கள் யார்ட்டும் சொல்லாமல் இருந்தாலே போதுமா. உங்களுடைய ஜிமெயில் போட்டால் கூட வராது. ஏன்னா அதுக்கு உண்டான பாஸ்வேர்டு வந்து நமக்கு மட்டும் தான் தெரியும். அதனால் பாஸ்வேர்டு மட்டும் இந்த ஆசை டாக்கு அந்த மாதிரி நிறைய இந்த மாதிரி நம்பர் லெட்டர்ஸ் இந்த மாதிரிலாம் போட்டு வச்சுக்கோங்க. யார்ட்டையும் சொல்லாதீங்க. ஏதாவது ட்ரை பண்ணுங்கள். நீங்களே சேனல் ஓப்பன் பண்ணுங்கள். ஏதாவது கண்டென்ட் போட்டால் வந்து ஒரே கண்டென்ட்டாக போடுங்க. இப்போது இந்த விவசாயம் வந்து அதை பற்றி போடுங்க, விவசாயம். அப்புறம் எங்கேயாவது நீங்கள் இது ஏதாவது ஒரு தொழில் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏதாவதுனா இப்போ சாம்பிள்லாம் அந்த மாதிரி வந்து மெக்கானிக்னா எப்போ டைம் கிடைக்கப்போ வீடியோ போடுங்க. அதுவும் நல்லா ஏதாவது ரீச் கிடைக்கும். சும்மா வேலையே பார்த்துட்டே இருக்கக்கூடாது. ஏதாவது ட்ரை பண்ணுங்கள். ஏதாவது சைடில் ஒரு வருமானம் வரணும். அதுக்கடுத்து இவ்வளோ போராடிட்டு திடீர்னு இந்த பாதியில் இந்த பேதியில் போகிற அந்த கேப்கட் ஆப் ஏற்றினேன். அதில் கொண்டு போய் வந்து அதில் போய்ட்டு ஜிமெயில் ஆட் பண்ணேன். ஆட் பண்ணதுக்கப்புறம் யோசிச்சு பார்த்தேன். கேப்கட்டு வந்து குரோம் ஏற்றினது அது இருக்கையிலே வந்து ஃபேக், அது வந்து நிறைய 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 இஷ்யூஸ் வரும் சொல்லிட்டு சரி நம்ம மாதிரி அவசரப்பட்டு வந்து யூடியூப் சேனலோட ஜிமெயிலை கொடுத்துட்டோம்னு சொல்லிட்டு அதை எப்படி டெலிட் பண்ண தெரியாமல் கேப்கட்லேயே குரோம்குள்ளே போச்சு. சரி நம்ம ஜிமெயில தான் இது பண்ணணும்னு சொல்லிட்டு எதை பண்ணேன். கடைசியில் ஜிமெயில் வேறு எங்கேயும் போய் வசமாக லாக் ஆகிட்டு கடைசியில் வேறு ஃபோன் எதில் போய் கனெக்ட் ஆகிட்டு அந்த ஃபோனை கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே அப்புறம் நிறைய டிவைஸுக்குள்ளே நிறைய குரோம் கிட்டத்தட்ட வந்து 5 ஹவர்ஸ் தூங்கவே இல்லை. நைட்டு 11 மணிலேருந்து காலை 5 மணி வரைக்கும் ஆல்ரெடி அந்த வீடியோ போட்டிருப்பேன். தூக்கமே கிடையாது. அப்படியே ஃபோனை நோண்டி அதே செல்லுக்கு ஜிபியில் அமௌண்ட் 1 GB 2 GB போட்டு பார்த்து பார்த்து முடியல. அப்புறம் 2 நாளும். ஆனால் என்ன ஒரு விஷயம்னா நல்லா புரிஞ்சவங்க வாழ்க்கையில் லைஃப்பில் எல்லாத்துக்கும் சரி ஒன்றும் பொறுமை வேணும். ஒரு விஷயம் போயிடுச்சு, அந்த விஷயம் வந்து உடனே கிடைக்கணும், அதை நம்ம இந்த விஷயத்தை நம்ம வந்து உடனே அந்த மாதிரி அப்சர்வ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நடக்கவே நடக்காது. அதான் உண்மை. அந்த பொறுத்தார் பூமியால் எந்த ஒரு விஷயமும் வந்து நம்மளை விட்டு கைதூர் போயிட்டுன்னா அது ஒன்று பொறுமையாக வரும், இல்லைன்னா வராது. நம்ம கிட்ட இருக்கிற பொறுமையை பொறுத்தான். அதனால் பொறுத்தார் பூமி ஆழ்வாருங்கிறது உண்மை தான். அந்த 2 நாளில் வீடியோ போடாமல் எனக்கு என்னடா சேனல் ஸ்டாப் ஆயிருமோ, சப்ஸ்கிரைப்ஸ் எல்லாம் வந்து டவுன் ஆயிரவங்களும் பார்த்தேன். பரவாயில்ல, சேஃபாக தான் இருக்குது. ஏன் அந்த மாதிரி இந்த மாதிரிலாம் பேசி போடுறேன்னா மணி உன்னைய தீர்மானிக்கிறது, உன்னை தூக்கி விடுறது எல்லாமே மணி தான். Money is everything power.
ஆனால் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, ஆனால் வந்து கொண்டு போகும்போது ஒன்றும் கொண்டு போகக்கூடாது. அது உண்மைதான். கொண்டு போகும்போது யாரும் எதுவும் கொண்டு போகக்கூடாது. அது அன்னைக்கு போகிறப்ப போய்க்கலாம். ஆனால் பூமியில் வாழ்கிற வரைக்காவது மணி வேணும்ல. அதனால் கண்டிப்பாக நல்ல மணி நல்ல நல்ல காசு சம்பாதிங்க. எப்படி சம்பாதிக்கணும் சம்பாதிங்க, அந்த மாதிரி கவனமாக சம்பாதிங்க. லவ் you. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.